கொங்கு வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர். இன்னைக்கு பல்வேறு பகுதிகளிலே தென் நம்மளுடைய வட மாவட்டங்களிலே நன்கு அறிமுகமானவர். நம் சமூகத்தினுடைய தொடர்ந்து இணக்கமாக இருந்து கொண்டிருந்து பல்வேறு பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதிலே தொடர்ந்து நம்மளுடன் இணைந்து வந்து கொண்டிருப்பவர். இன்றைக்கு பல்வேறு பேருக்கு நன்கு ஊடகத்திலே நன்கு அறிமுகமானவராகவும் இருக்கக்கூடியவர். இன்றைக்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய நிகழ்ச்சியிலே தொடர்ந்து பங்கெடுத்துக் கொள்ளும் வந்து கொண்டிருக்கிறார். அவரை இந்த சமூகம் வருக வருக என்று வரவேற்கிறது. அவருடைய வருகை என்பது எங்களுக்கெல்லாம் புத்துணர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அவரை சில வார்த்தைகளை சொல்லி எங்களை இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அருமை சகோதரர் தங்கராஜ் அவர்களே, சிறப்பு விருந்தினராக இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அறிவால் இந்திய நாட்டினுடைய அரசியலை, இந்திய நாட்டினுடைய பொருளாதாரத்தை விமர்சனம் செய்வதற்கு தகுதியுடையவர் அருமை சகோதரர் குருமூர்த்தி அவர்கள். அதே போல நாடார் சமுதாயத்தினுடைய அருமை சகோதரர் கரிகோல்ராஜ் அவர்களே, மேலும் என்னோடு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்கள், தலைமை நிலைய செயலாளர் அனைவரும் என்னோடு பல பொறுப்பாளர்கள் வந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திரகுல பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு அருமை சகோதரர் தங்கராஜ் அவர்கள் மிக அருமையான ஒரு நிகழ்வை இங்கே ஆரம்பித்திருக்கின்றார். ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் இன்றைய காலகட்டத்திலே கண்டிப்பாக கல்விதான் அந்த சமுதாயத்தை முன்னேற்ற முடியும். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பே கிடையாது. கொங்கு மண்டலத்திலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள், தடுக்கி விழுந்த இடங்களிலெல்லாம் இன்றைக்கு கல்விக்கூடங்கள். வருடா வருடம் நீங்கள் 10வது 12வது வகுப்புகளை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அதிக மதிப்பெண்களை வாங்குகின்ற பள்ளிக்கூடங்கள் அங்கே நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோடு பகுதிகளிலே இன்றைக்கு இருக்கின்றது. அங்கு சாலைகளிலே நீங்கள் எங்க சென்றாலும் இரண்டு பகுதிகளிலும் இரண்டு பக்கமும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கல்விக்கூடங்களாகத்தான் இருக்கும். அவ்வளவு கல்விக்கூடங்கள் அங்கே வந்திருக்கின்றது. அதே சமயத்திலே இதே போல அறக்கட்டளைகளை நிறுவி பல கல்விக்கூடங்கள், பொறியியல் கல்லூரிகள் வரை பல கல்லூரிகள், இதை போன்ற அறக்கட்டளைகள், அதிலே 100 பேர், 200 பேர், 1000 பேர் அறக்கட்டளை உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் கூட இன்றைக்கு அங்கே இருக்கின்றது. அப்படி அந்த வழியிலே இன்றைக்கு ஒரு அறக்கட்டளையின் சார்பாக கல்வி பணியிலே களமிறங்கி இருக்கின்றீர்கள். இது மிகப்பெரிய வரவேற்க வேண்டிய ஒரு செய்தி. சகோதரர் தங்கராஜ் அவர்கள் என்னை 2010ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த ஒரு மாநாட்டிற்கு என்னை அழைத்திருக்கின்றார். அன்றைக்கும் நாங்கள் எல்லோரும் அந்த கூட்டத்தில் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு சமுதாயமும் அதனுடைய வரலாறை படித்தாக வேண்டும். அந்த வரலாறு தான் அந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்களை முன்னேற்றக்கூடிய எண்ணத்தை கொடுக்கும். நாம் இப்படிப்பட்டவர்கள், நம்முடைய முன்னோர் இப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள். இடைப்பட்ட காலத்திலே என்ன வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். பல்வேறு போர்கள், அதிலே ஆட்சியை இழந்தவர்கள், அதற்கு பிறகு ஆங்கிலேயர், இப்படி பல்வேறு மாற்றங்களுக்கு ஒவ்வொரு சமுதாயமும் ஆட்பட்டிருக்கின்றது. அப்படி ஆட்பட்டிருக்கின்ற அந்த சமுதாயம் இன்றைக்கு இருக்கிற நிலைமைதான் நம்முடைய நிலைமை என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. நம்முடைய வரலாறு என்ன, எப்படிப்பட்டவர்கள் நாம், எப்படிப்பட்ட நிலைமையில நாம் இருந்தோம் என்பதை அந்த பெருமை பல பேர் வெளியிலே சொல்லலாம். பழங்கதைகளை பழைய பெருமைகளை பேசி என்னாக போகுது என்று. ஆனால் இன்றைக்கு ஒரு குடும்பத்திலே ஒரு ஆணோ பெண்ணோ ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குடும்பத்தினுடைய கௌரவம், அந்த குடும்பத்தினுடைய பெருமையை காப்பாற்ற வேண்டிய அந்த கடமை அந்த குழந்தைக்கு இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற குடும்பத்தில் தான் இன்றைக்கு நாம் ஒழுக்கத்தை பார்க்க முடியும். அப்படி நம்முடைய பரம்பரை என்ன, வரலாறு என்ன என்பதை தெரிந்து கொண்டு கஷ்டப்பட்டால்தான் ஒவ்வொரு குடும்பமும் முன்னேறும், அப்போதுதான் சமுதாயம் முன்னேறும். குடும்பம் வேறு, சமுதாயம் வேறு, தனிப்பட்ட மனிதன் வேறு அல்ல. ஒரு சமுதாயத்திலே ஒரு தனிப்பட்ட மனிதன் முன்னேறினால்தான் அந்த சமுதாயம் முன்னேறும். இன்றைக்கு ஆட்சிக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆட்சியிலே கிடைக்கின்ற இலவசங்களோ திட்டங்களோ அது என்ன எல்லாருக்கும் பொதுவாக சேரக்கூடியது. ஆனால் அந்தந்த சமுதாயம் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்தந்த சமுதாயத்தினுடைய பாதுகாப்பு என்று வரும்போது அந்த சமுதாயத்தினுடைய அமைப்புகள் தான் அந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்களை, அந்த எதிர்கால பரம்பரை எப்படி இருக்க வேண்டும் என்று சமுதாய தலைவர்கள் தான் இன்றைக்கு யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில தான் தேவேந்திர குல வேளாளர்களும் இன்றைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நம்முடைய சுவடுகள் என்ன, நாம் என்னவாக இருந்தோம், எப்படியெல்லாம் நாம் வாழ்ந்தோம் என்பதையெல்லாம் இன்றைக்கு எடுத்துச் சொல்லி இன்றைக்கு முன்னேறுகின்ற ஒரு பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றீர்கள். இதிலே அதாவது ஒரு சமுதாயம் பல பிரிவுகளாக இருக்கலாம். ஒரு சமுதாயத்தில் எல்லா சமுதாயத்திலும் இன்றைக்கு பிரிவுகள் இருக்கின்றது. ஆனால் எல்லா பிரிவுகளையும் ஒன்றுபடுத்தி ஒரே பெயராக ஒரே குடையின் கீழே என்று சொன்னால் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டுத்தான் அப்படி வர வேண்டும் என்றல்ல, குறைந்தபட்சம் ஒரு பெயராவது ஒரே பெயராக இருக்க வேண்டும். தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கின்ற அனைத்து பிரிவுகளும் ஒன்றிணைக்கப்பட்டு அனைவரும் தேவேந்திர குல வேளாளர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும். இது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அனைத்து பிரிவினருடைய கோரிக்கையாக எல்லோரும் இணைந்து இதை அரசாங்கம் செய்ய முடியும். உதாரணத்துக்கு நான் சொல்லுகின்றேன், இன்றைக்கு கவுண்டர்களிலே நிறைய பிரிவுகள் இருக்கின்றன. 16 பிரிவுகளை ஒன்றுபடுத்தி கொங்கு வேளாள கவுண்டர்கள் என்று அரசாங்கம் அறிவித்தது. இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரிவுகள் மறைந்து எல்லோரும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு, ஏனென்றால் நீங்க அரசாங்கத்திலே கிடைக்கப்பெறுகின்ற அந்த சான்றிதழ் எல்லாமே கொங்கு வேளாள கவுண்டர்கள் என்றுதான் வரும். அந்த பிரிவுகளை நோக்கி வருவது கிடையாது. அப்ப அரசாங்கத்திற்கு இந்த சமுதாயம் வைக்க வேண்டிய கோரிக்கை மிக முக்கியமான கோரிக்கை.
இதற்கு அரசாங்கம் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு என்ன நிதி ஒதுக்கணுமா? 100 கோடி நிதியா ஒதுக்கணும்? அதுக்கு தேவையே இல்லை. ஒரே ஒரு அறிவிப்பு இதை செய்ய முடியும். அதாவது எல்லோரும் சேர்ந்து அந்த கோரிக்கையை அனைத்து அமைப்புகளும் ஒன்றாக சேர்ந்து எங்களை இப்படித்தான் அழைக்க வேண்டும் என்று கேட்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு தேவேந்திர குல வேளாளனையும் உன்னை எப்படி அழைக்க வேண்டும் என்று கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவான், என்னை இப்படித்தான் அழைக்க வேண்டும் என்று. யாரும் எதிர்குரல் கொடுக்க போவது கிடையாது. அப்ப முன்னேற்றங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதலிலே நம்ம எல்லாம் ஒரே ஒரு பேர் சொல்லி அழைக்க வைக்க வேண்டும். அதற்குரிய முயற்சியை இந்த சமுதாயத்திலே எடுத்தாக வேண்டும். அதே போல இன்றைக்கு பல பல விவாதங்கள் தொலைக்காட்சியிலே, இன்றைக்கு எந்த தொலைக்காட்சி எடுத்துக்கொண்டாலும் சரி, விவாதங்கள் என்று சொன்னால் ஜாதி கலவரங்கள், ஜாதிகளுக்குள்ளே பிரச்சனைகள், நாட்டில் என்னவோ வேற பிரச்சனையே இல்லாத மாதிரியும் ஜாதிகளுக்குள்ளதான் பிரச்சனை வர்ற மாதிரியும், எங்கேயாவது ஏதாவது ஒரு கொலை நடந்துருச்சுன்னு சொன்னா உடனே அது கௌரவ கொலை. அப்படி அதாவது இன்றைக்கு சாதிகள் ஒன்றுபட்டு விடக்கூடாது. இந்த இந்து சமயத்தில் இருக்கின்ற இந்து ஜாதிகள் எதுவும் ஒன்றுபட்டு விடக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காலங்காலமாக இந்து மதத்தில் இருக்கிற அத்துணை சாதிகளும் ஒன்றுபட்டு விடக்கூடாது என்ற எண்ணம் இன்றைக்கு பல பேருக்கு இருக்கின்றது. சாதிகளை ஒழிப்போம் என்று கிளம்பி இருப்பவர்கள் சாதிகளை ஒழிக்க அல்ல, இந்து மதத்தை ஒழிப்பதற்கு கிளம்பி இருக்கிறார். அவர்களுடைய எண்ணம் அது. கிறிஸ்தவ மதத்தையும் முஸ்லிம் மதத்தையும் பரப்புவதற்கு முயற்சித்தார்கள். எல்லோரையும் கிறிஸ்துவர்களாகவும் முஸ்லிம்களாகவும் மாற்றுவதற்கு முயற்சித்தார்கள். நீங்க நினைச்சு பாருங்க, எங்கேயாவது இந்து மதத்தில் இருக்கிறவங்க மற்றவங்களை இந்து மதத்திற்கு மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி எங்கேயாவது பேச்சு வந்திருக்கா? நம்ம தெளிவாக இருக்கின்றோம். எங்களுக்கு யாரும் புதிதாக வர வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கின்ற ஒரு பண்பாட்டை நாங்கள் காப்பாற்றினால் போதும். அப்படி இவர்கள் மதம் மாற்றுகின்ற முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் போது அங்கே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, மதம் மாறினால் இந்த ஜாதிகள் ஒழிந்து விடுமா ஏனென்றால் இந்து மதத்தினுடைய ஆணிவேர் என்று சொல்லுவது இந்த இந்திய திருநாட்டிலே ஜாதிகள் தான் இந்து மதத்தினுடைய ஆணிவேர்.
நாம் எல்லாரும் நம்முடைய ஜாதியை சொல்லுகிறோமே ஒழிய நாம் இந்து மதம் என்று இன்னும் அந்த ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நிலைக்கு நாம் இன்னும் வரவில்லை. அதை பயன்படுத்திக் கொண்டு எப்படியாவது இவர்களை மதம் மாற்றி விட்டோம் என்று சொன்னால் அந்த ஜாதியை அழித்து இவர்களை மாற்ற முடியுமா என்று முயற்சித்தார்கள். நடந்ததா? இன்னைக்கு நாடார் கிறிஸ்டின்னு சொல்றான், அப்படித்தானே சொல்றாங்க. நாடார் கிறிஸ்டினா மாறினா கிறிஸ்டின்னு சொல்றது இல்ல, நாடார் கிறிஸ்டின் தான் சொல்றாங்க. அப்படிதான் எந்த ஜாதி மாறினாலும் அந்த ஜாதி பேரை சொல்லி அந்த கிறிஸ்டின் அப்படிங்கிறாங்க. அப்ப பார்த்தாங்க, இது ஜாதிய ஒழிக்கவே முடியாது, மதம் மாறினா கூட ஜாதியை ஒழிக்க முடியாது. அதுதான் இன்னைக்கு வந்து ஜாதியை ஒழிக்கிறேன்னு சொல்றவங்க கூட ஜாதி வாழ்கிறதுங்கிறான். அவன் சொல்லும் போது நீங்க விவாதத்துல பாத்தீங்கன்னா பல பேர் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுல ஜாதி வாழ்கிறது அப்படிம்பாங்க. ஜாதி வாழத்தான் செய்யும். ஒரே ஒரு கேள்வி ஒரு சில இடத்திலே நான் கேட்டதுண்டு, ஜாதியை ஏன் ஒழிக்க வேண்டும்? ஒவ்வொரு ஜாதியும் அவரவருக்கு அடையாளம். அந்தந்த ஜாதியை சார்ந்தவர்களுக்கு வரலாறு இருக்கின்றது, அது அவர்களுடைய அடையாளம். இந்தியன், இப்ப வெளிநாட்டுக்கு போறோம், நான் இந்தியன் அப்படிங்கிறோம், இந்தியன் நம்முடைய அடையாளம். வேற மாநிலத்துக்கு போறோம், நான் தமிழன் அப்படின்னு சொல்றோம், அது நம்முடைய அடையாளம். தமிழ்நாட்டுக்குள்ள கவுண்டர், தேவேந்திரகுல வேளாளர், நாடார், செட்டியார், முதலியார் அப்படின்னு சொன்னா அது நம்முடைய அடையாளம். இது எதுக்கு ஒழிக்கிறதுக்கு ஒரு கும்பல் கிளம்பணும்? நீங்க நினைச்சு பாருங்க. அதாவது ஜாதிகளுக்கிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குகிறோம் என்று இவர்கள் கிளம்பினால் சரி. இன்றைக்கு நடக்கிற இந்த கூட்டம் அருமை சகோதரர் தங்கராஜ் அவர்கள் அந்த எண்ணத்தில் இருக்கின்றார். சமுதாயங்களை அழிப்பதற்காக அல்ல. நீங்கள் எல்லோரும் கவுண்டர்கள் எல்லாம் உங்க ஜாதி அடையாளத்தை விட்டுவிட்டு தேவேந்திரகுல வேளாளர்களே சேர்ந்து கொள்ளுங்கள் என்று அழைக்கவில்லை அவர். கவுண்டர்களும் தேவேந்திரகுல வேளாளர்களும் நாடார்களும் மற்ற சமுதாயத்தவரும் இணக்கமாக இருக்க வேண்டும், ஒரு உறவோடு இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் போராட வேண்டியது அதுதான். ஜாதியை ஒழிப்போம் என்று கிளம்பி இருப்பவர்கள் இந்து மதத்தை அழிப்பதற்காக கிளம்பி இருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் ஜாதிகளுக்கிடையே ஒரு உறவை ஏற்படுத்த வேண்டும், ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் கிளம்பியாக வேண்டும். அப்போதுதான் நாம் சார்ந்திருக்கின்ற நம்முடைய மதத்தை நாம் காப்பாற்ற முடியும். அதை எல்லோரும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னால், 100 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கேயாவது ஜாதி கலவரம் இருந்ததா? ஒரே ஊரிலே அனைத்து ஜாதியினரும் வாழவில்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவோடு வாழவில்லையா? ஒவ்வொருத்தருடைய சம்பிரதாயத்திலும் சடங்கிலும் அனைத்து ஜாதியினரும் கலந்து அதை செய்யவில்லையா? இன்றைக்கு கொங்கு நாட்டில் இருக்கின்ற பல கோயில்களிலே தேவேந்திர குல வேளாளர்களுக்குரிய மரியாதை இருக்கிறது. அவர்களுக்கு முதல் மரியாதை பல இடங்களில் இருக்கிறது. சில கோயில்களிலே தேருடைய வடத்தை முதலிலே பிடிப்பது தேவேந்திர குல வேளாளர்கள் என்பதை மறக்கக்கூடாது. இப்படி உறவோடு இருந்தவர்கள் நாம் நம்மை பிரித்தாளுகிற சூழ்ச்சி, இவர்களுக்குள்ளே ஒரு பிரிவினை ஏற்படுத்து அப்படி ஒரு முயற்சியை கையில் எடுத்தார்கள். இவர்களெல்லாம் ஒன்றாக இருக்கக்கூடாது. அப்ப என்ன சொன்னார்கள்? நேருக்கு நேரா நீங்களும் நானும் ஒன்னா இருக்கக்கூடாதுன்னு சொன்னா நம்ம கேட்போமா? அப்ப என்ன சொன்னா, ஜாதிய இவன் பிரிச்சான். யாரும் வந்து உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி நம்ம பிரிக்கல, ஜாதியை ஒழிக்கிறன்னு கிளம்புனானே இவன் பிரிச்சான். ஏய், உன்னை அடக்கி வைக்க பார்க்கிறான், நீ அடங்காதே என்று தேர்த்தி விட்டு ஜாதிகளுக்கிடையே பிரச்சனைகளை உண்டாக்கினார்கள். இதை யார் செய்தார்கள் என்பதல்ல, இதுல பல்வேறு நிலைப்பாடுகள். மதத்தை ஒழிப்பதற்கான முயற்சி, இந்த இந்து ஜாதிகள் எல்லாம் விட்டால் இந்தியாவிலே மற்றவர்கள் இருக்க முடியுமா என்ற கேள்வி. இப்படி நமக்குள்ளே வேறுபாடுகளை ஏற்படுத்த பல முயற்சிகளை செய்து இன்றைக்கு பிரித்து விட்டார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பல இடங்களிலே ஜாதிகளுக்கிடையே பிரச்சனைகளை சின்னதா வந்தா ஊதி விட்டுருவானுங்க, ஒண்ணுமே இருக்காது. ஒரு கொலை நடக்கிறது, அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ரெண்டு ஜாதிகளுக்குள்ள பிரச்சனையாக உருவாக்கி விடுவார்கள். அதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கின்றது. ஜாதிகள் ஒற்றுமைப்பட்டு விடக் கூடாது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வட மாவட்டங்களிலே வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் ஓரளவுக்கு கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக நெருங்கி நெருங்கி வந்தார்கள். டாக்டர் ராமதாசும் திருமாவளவனும் பல மேடைகளிலே கையை பிடித்து உயர்த்தி நின்றார்கள். பொருந்துதா? பொருட்களையே பண்ணிட்டாங்கல்ல. ரெண்டு பேரும் ஒன்னா சேரக்கூடாது, ரெண்டு பேரும் நாங்கள் அண்ணன் தம்பி என்று சொன்னார்கள். ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்படியெல்லாம் மேடைகளிலே இருந்தவர்களை இன்றைக்கு என்ன செய்தார்கள்? நீ இருக்கிற கூட்டணிக்கு நான் வரமாட்டேன், நான் இருக்கிற கூட்டணியில உன்னை சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவேன். என்னாச்சு?
அப்ப வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, நமக்குள்ள ஒரு பிரச்சனைய எப்படி உருவாகுதுன்னே தெரியாம உருவாக்கிடுவாங்க. இன்னைக்கு கோவை பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா, எனக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பல பேர் இன்றைக்கு கோவையிலே தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் எங்களோடு சகோதரர்களாக பழகிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இதை பழக விட மாட்டார்கள். எங்கேயாவது கோயம்புத்தூர் பக்கம் நம்ம எல்லாம் சேர்ந்து எங்க ஒரு கூட்டம் போட்டோம்னு சொன்னா அன்னைக்கே ரெடி ஆயிடுவான். எப்படியாவது நான் உதாரணம் கொண்டு வருவான். கரூர்ல வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கவுண்டனும் இவங்களை அடிச்சுக்கிட்டாங்கடா, தேவேந்திர குல வேளாளர் அன்னைக்கு வந்து இப்படி அடிச்சுக்கிட்டாங்க. இதுல 4 உதாரணம் கொண்டு வருவாங்க. அதுக்கு ஒரு விவாத மேடை வேற வச்சிருவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் கண்டுக்காம விட்டோம்னா அது பிரச்சனையே இல்லை. இப்ப நம்ம குடும்பத்திலே ஒரு ப்ராப்ளம் வருது, புருஷன் பொண்டாட்டிக்கே ஒரு ப்ராப்ளம் வருது, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க கூட ப்ராப்ளம் வருது, கொஞ்சம் கண்டுக்காம அமைதியா விட்டோம்னா அப்படியே முடிஞ்சு போயிடுது. அது குத்தி பார்த்தா தான் நாத்தம் பிடிக்கும். இன்னைக்கு வந்து எங்கேயாவது ஒரு பிரச்சனை கிடைக்காதான்னு சொல்லி அதை தொலைக்காட்சியில விவாதமாக்கி, தொலைக்காட்சியில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் 2 பேர் விவாதம், இந்த பக்கம் 2 பேர் விவாதம், இந்த பக்கம் 2 பேர் விவாதம், இந்த பக்கம் 2 பேர் விவாதம். அந்த விவாதத்தை பார்க்கும்போது என்ன ஆகும், இந்த பக்கம் இருக்கிறவங்க என்ன இப்படியா பேசுறான் அவன், இங்க நம்ம பேசிட்டு இருக்கவே அவனுக்கு போன் வரும், அவன் வெளியே வரட்டு அவனை பாத்துக்கிறேன், அவன் அப்படியே அந்த விவாதத்துல பேசுறான். அதாவது கொஞ்சம் அமர்ந்து போற பிரச்சனைய பெருசாக்கி விட்டுறது. இப்படி இன்னைக்கு வந்து நம்முடைய சமுதாயங்களை பிரிக்கின்ற முயற்சி பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட கூட்டங்கள் நிறைய நடத்தப்பட வேண்டும். நான் சென்ற மாதம் திருப்பூரிலே கூட தேவேந்திர குல வேளாளர்களும் கொங்கு வேளாளர் கவுண்டர்களும் ஒன்றிணைந்து திருப்பூரிலே ஒரு கூட்டத்தை நடத்தினோம். மிக அருமையான கூட்டம் அந்த கூட்டம். அப்படி பல இடங்களிலே எல்லா சமுதாயத்தவரும் ஒன்றிணைந்து இதை செய்ய வேண்டும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து ஜாதி வேண்டாம், ஜாதியில ஒன்னா இருக்கக்கூடாது, ஒரு ஜாதி ஒற்றுமைப்பட்டு விடக்கூடாது என்று பல முயற்சிகளை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா நினைச்சு பாருங்க, அரசியலா ஜாதி சங்கமா என்று பார்த்தால் ஒரு ஜாதிக்கு உதவியாக இருப்பது அந்த ஜாதி சங்கம் தான். ஒரு அரசியல் கட்சி ஒரு ஜாதி சங்கத்திற்கு உதவியாக வருவது கிடையாது. கண்டிப்பாக அந்த ஜாதி சங்கம் தான், அந்த அறக்கட்டளை தான் அந்த ஜாதிக்கு உதவியாக இருக்க முடியும். கல்வியிலே யாராவது ஒரு அரசியல் கட்சி தேவேந்திர குல வேளாளர்களுக்கு என்று ஒரு கல்லூரியை ஆரம்பிப்பார்களா? யார் ஆரம்பித்தார்கள்? நம்முடைய ஜாதியை சேர்ந்த அறக்கட்டளை.